Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தேதி வந்து செப்டம்பர் டுவெல். இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட்டெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு கிலோ பூண்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். அதோட வந்து வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ருபீஸ். இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணி பாயிண்ட்ஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம இந்த ஃபுல்லாக இங்கே பார்க்கலாம்.